ரூத்துட்ட என்ன அப்படின்னு கேட்கும் போது, நீர் தான் என்னோட சுதந்திரவாளி அப்படின்னு சொல்லும் போது போவாஸ் சொல்றாங்க, மகளே, உன்னை தேவன் வந்து ஆசீர்வதிப்பாராக. நீ வந்து தரித்திரர் ஐஸ்வர்யவான்கள் அப்படியா இருக்கிற வாலிபர்கள் பின்னாடி தான் நான் போவேன், அவங்கள தான் திருமணம் முடிப்பேன் அப்படின்னு நீ நினைக்காம, வயசானவனாலும் என்னையும் நீ நேசிச்சதுனால உன் முந்தின நற்குணத்தை பார்க்கிலும் உன் பிந்தின நற்குணம் வந்து ரொம்ப உத்தமமா இருக்குது. நீ பயப்படாத, உனக்கு நான் வேண்டியபடியெல்லாம் செய்வேன். நீ குணசாலிங்கிறத என் ஊரார் எல்லாரும் புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் ரூத்துட்ட சொல்றாரு, நான் சுதந்திரவாளிங்கிறது உண்மைதான், ஆனா என்னை விட இன்னொரு ஒருத்தன் சுதந்திரவாளி இருக்கான், அவன்கிட்ட கேட்குறேன் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அவனுக்கு விருப்பமான, அவன் வேணாம் அப்படின்னு சொன்னான்னா நானே உன்னை கல்யாணம் முடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் மேல ஆணையிட்டு சொல்றான். அப்புறம் விடியிற வரைக்கும் நீ இங்கேயே படுத்துட்டு யாரும் உன்னை பார்க்காதபடிக்கு எந்திரிச்சு நீ உன் வீட்டுக்கு போயிரு காலையிலேயே.